வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு அஸ்வின் குமார் அவர்கள் தலைமையில் ஆவடி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் ஆவடி மேற்கு மண்டல பட்டாபிராமில் கொட்டும் மழையிலும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பெருங்கோட்ட பொறுப்பாளர் மற்றும் மாநில செயலாளர்கள் திரு வினோஜ் பி செல்வம், மாநில ஓபிசி அணி செயலாளர் திரு ராஜ்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் லயன் ஸ்ரீனிவாசன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஆவடி எஸ் கே எஸ் மூர்த்தி, முல்லை ஞானம், பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் திரு பொன்முடி பாலன் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.